Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் என்ன டாப்பிக்காக நான் வந்து மீட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆர் வரக்கூடிய நியர் ஃப்யூச்சர், அதாவது வரக்கூடிய எதிர்காலம், பக்கத்தில் இருக்க எதிர்காலம் கூட சொல்லலாம். ஸோ இந்த காலத்துக்கான ஒரு ஜென்ரலான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை வந்து பார்க்க போகிறோம். டேரோ கார்டு ரீடிங்னா இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ். ஸோ முன்கூட்டியே சில விஷயங்களை தெரிஞ்சு அந்த கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு ஸோ சில விஷயங்களை தவிர்த்துடலாம், சில விஷயங்களை டெவலப் பண்ணலாம் இன்னும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் ஒரு ஒரு ராசிக்கும் நாம் பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இதில் எஸ்பெஷலி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதும் நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வரக்கூடிய காலத்துக்கு ஹைலைட்டாக இருக்கும், நம்மளுக்கு சக்ஸஸிவாக இருக்கும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போது நம்மளுக்கான ஜென்ரல் ரீடிங் கைடன்ஸ் அண்ட் நம்ம எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அண்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வரக்கூடிய காலத்துக்கு, ஸோ இந்த மூணும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷலாக முருகர் மெசேஜ் ம வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் முருகர் மெசேஜ் எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போ வரக்கூடிய காலத்தில் நம்ம எந்த முருகரை வழிபடலாம், அதாவது முருகருடைய அவதாரங்கள் அதி அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் அறுபடை வீடு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குது. அப்போது நம்ம எந்த முருகரை, எந்த முருக அவதாரத்தை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அண்டு என்ன மாதிரியான இதனால் நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும், அவர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதையும் ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கோடய சேர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் ராசிக்கான ரீடிங்கையும் ப்ளஸ் எந்த முருக வழிபாடு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றதும் தெரிஞ்சுக்கோங்க. முருகர் மெசேஜையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என வரக்கூடிய நாட்களுக்கான இல்லை இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு என்னன்றதை பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எந்த முருகரை வழிபடலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்னன்றது பார்க்கும்போது, வரக்கூடிய நாட்களில் பிரிந்த நபர்கள் உங்களோட ஒன்று சேருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு அது ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ், இல்லை உங்களோட சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய மேரேஜ் பார்ட்னர், ஸோ யாரோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபரோட பிரிஞ்சு இருக்கிறீங்க, அந்த பிரிவு உங்களுக்கு வந்து ரொம்ப துயரத்தை கொடுக்குதுன்ற போது, ஸோ அதற்கு ஒரு வாய்ப்பு தரக்கூடிய விதத்தில் அந்த பிரிந்த நபரோட ஒன்று சேர்கிற அந்த ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அது வந்து உருவாக இருக்குன்ற மாதிரி இருக்குது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஸ்டேபிளாகவும் இருக்கும் அப்படி அந்த ரீகன்சிலேஷன் நடக்கும் போது அப்படின்றது இருக்குது. அண்ட் உங்களுடைய பேச்சு திறமை நிறைய பேருக்கு எக்ஸ்ப்ளோர் ஆக போகுது. ஸோ நீங்கள் பேசுகிற பேச்சால், உங்களுடைய பேச்சு திறமையால் நிறையா ஆஃபர்ஸ், வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் உங்களுடைய லைஃப் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது உங்களோட லைஃப்பில். அது எப்படின்னா ஒரு மறுபிறவி எடுத்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களோட லைஃப்பில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் சில எண்டிங், சில பிகினிங்ஸ் வந்து இருக்குது. சில விஷயங்கள் எண்ட் ஆகிறத உங்களால் தவிர்க்க முடியாது. ஏன்னா எதெல்லாம் உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கலையோ, எதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள்லையும் நன்மையாக இருக்காதோ அதெல்லாம் எண்ட் ஆக போகுது. அண்ட் உங்களுக்கு உங்களோட லைஃப்க்கு எது தேவையோ அதற்கான ஒரு நியூ பிகினிங் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் ஆல்ரெடி ஒரு பர்சன், ஒரு நல்ல ஒரு வெல் டெவலப்டு பர்சன், அவங்களுடைய ஐடியா சஜஷன் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அவங்களுடைய கைடன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொடர்ந்து அவங்க உங்களுக்கு வந்து சில ஐடியாஸ் கொடுத்து உங்களை வந்து ஃபாலோ ஃபாலோ அப் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங்கை கொடுக்கறதுக்கும் இந்த ஒரு விஷயம் அது கனெக்டடாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பண ரீதியான விஷயங்களில் இது வரைக்கும் உங்களுக்கு மணி ரிசோர்ஸஸே இல்லை, அதாவது உங்களுக்கு ஒரு வருமானமே இல்லை, எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை அப்படின்னா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக வந்து வரும். ஸோ ஆனாலும் ஒரு சில எண்டிங்ஸை நீங்கள் தவிர்க்க முடியாது. பட் அந்த எண்டிங்ஸ்லேருந்து தான் உங்களுக்கான ஒரு சிறப்பான வழிகாட்டுதல் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ விருச்சிக ராசி அதே மாதிரி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது எது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கோ, உங்களுடைய பேச்சாற்றல், பேச்சு திறமை இதுதான் ப்ளஸ்ஸாக இருக்கு இல்லையா? ஸோ அதுலேயும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது அது எக்ஸ்ட்ரீமாக போகும்போது உங்களுடைய பேச்சு, சரிங்களா? ஸோ அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நீங்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாதோ அங்கே பேசக்கூடாது. இப்போ ஒரு ச மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, உங்களுக்கும் யாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற போது அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சு திறமையை காட்டணும்னு முன் வந்தீங்கன்னா ஸோ அது இன்னும் அதிகமான ஒரு பாதிப்பை உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் தைரியமாக பேசுகிறேன், நான் வந்து சுதந்திரமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு வார்த்தைகளை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எங்கே பேசணுமோ வேலை சார்ந்த விஷயங்கள், வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்களில் பேசுகிறது நல்லது. மற்றபடி தேவையில்லாத பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களை பேசுகிறத தவிர்த்துக்கணும். அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பிங்க் அண்ட் ஒயிட் கலரை வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இது அதிகமாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். கண்டிப்பாக உங்கள் மனதுக்கு பிடித்த நபரோட உங்களால் ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து கிடைக்கும். Or self love, self feeling இது அதிகமாக உங்களுக்குள்ளே ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கலர்ஸும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். விருச்சிகம் ராசி இனி வரக்கூடிய சுச்சுவேஷனுக்கான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் பார்த்தோம். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் எந்த முருகரை வழிபடணும் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ விருச்சிகம் ராசி உங்களுக்கான முருகர்.
ஸோ நீங்கள் திருத்தணி முருகரை வந்து வழிபடுறது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் ஏன்னா உங்களுக்கு மனதளவில் நிறைய நபர்கள் மேலே விருப்பங்களும் இருக்குது, வெறுப்புகளும் இருக்குது. ஸோ ஒரு சில நபர் மேலே விருப்பம் இருந்தாலும் அதிக அளவிலான நபர்கள் மேலே வெறுப்பு இருக்குது. ஆனால் இந்த விருப்பு வெறுப்பு இது ரெண்டுத்தையும் வந்து உங்கள் மனசுலேருந்து போகணும். ஸோ எல்லாருமே எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்கணும். அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லேருந்தும் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணி ரெக்கவர் ஆகி கடந்து வரணும் அப்படின்னு இருக்குது. உங்களுடைய ஆன்மாவிலையும் சரி, உங்களுடைய மனதளவுலையும் சரி, உடல் அளவிலும் சரி ஒரு நன்மைகள் நடக்கணும், ஒரு அமைதி வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த் வந்து நீங்கள் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் உங்களுக்கான ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கும் நீங்கள் திருத்தணி முருகரை வழிபடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு திருத்தணி முருகரை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. நேரடியாக போயிட்டு, முடியாதவங்க வீட்டில் இருந்தே கூட திருத்தணி முருகரை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வரணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்த இந்த ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமாக இதில் வந்த அவுட்கம்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும். அண்ட் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் தாராளமாக முருகர் சொன்ன மெசேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் வேணும், முருகருடைய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும்னா நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகா போற்றி உங்களுடைய மனதில் இந்த ஸ்லோகத்தை எப்போவுமே சொல்கிறதுனால முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போவுமே பரிபூரணமாக கிடைக்கும்.